கடலூர் மாவட்டம் பண்ருட்டி சத்தியமூர்த்தி தெருவை சேர்ந்தவர்தான் சங்கர். இவருடைய மகன்தான் சூரியபிரகாஷ், வயது இருபத்தி ஏழு. கார் டிரைவரான இவருக்கு மனைவி, மகன் உள்ளனர். நடிகரான விஜயின் தமிழக வெற்றி கழகத்தில் பணியாற்றி வந்தார். இந்த நிலையில்தான் கொரியர் சர்வீஸ் நிறுவனத்திற்கு கார் ஓட்டி வந்தபோது அந்த நிறுவனத்தின் அருகில் உள்ள ஃபேன்சி ஸ்டோரில் வேலை பார்க்கும் ஒரு பெண்ணுடன் சூரியபிரகாஷுக்கு தொடர்பு ஏற்பட்டது. அந்த பெண்ணுக்கு ஏற்கனவே திருமணமாகி இரண்டு குழந்தைகளும் உள்ளனர். கணவன் இறந்து விட்டதால் சூரியபிரகாஷுடன் குடும்பம் நடத்தி வந்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில்தான் நேற்று முன்தினம் நள்ளிரவு பனிரெண்டு மணி அளவில் அந்த பெண்ணின் வீட்டிற்கு சூரியபிரகாஷ் சென்றபோது இருவருக்கும் இடையே ஏற்பட்ட தகராறில் அந்த தகராறில் பொருட்களை உடைத்து சேதப்படுத்தினாராம். இதனால் பயந்து போன அந்த பெண் குழந்தைகளை அருகில் உள்ள வீட்டில் விடுவதற்காக வெளியே வந்ததாக தெரிகிறது. சிறிது நேரம் கழித்து மீண்டும் வீட்டுக்கு வந்து பார்த்தபோது சூரியபிரகாஷ் வீட்டில் தூக்கில் பிணமாக தொங்கிய நிலையில் இருந்துள்ளார். அவரது சடலம் பண்ருட்டி அரசு மருத்துவமனையில் வைக்கப்பட்டது. இது பற்றி சூரியபிரகாஷின் மனைவியான பார்வதி பண்ருட்டி காவல் நிலையத்தில் அளித்த புகாரில் கணவரை அடித்து கொலை செய்துவிட்டதாக கூறியுள்ளார். இது குறித்து தற்போது போலீசார் தீவிரமாக விசாரணை நடத்தி வருகிறார்கள்.